Chromepet G S T சாலையில் தலைக்கவசம் அணியாத வாகனம் ஓட்டிய நபர்களுக்கு தலா ஆயிரம் ரூபாய் அபராதம் என முப்பது பேரை ஒன்றாக நிற்க வைத்து போக்குவரத்து போலீசார் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். குடும்ப உறுப்பினரின் உயிரிழப்பால் ஏற்படும் பாதிப்பு குறித்து போலீசார் எடுத்துரைத்தனர். இதை கண்ட வாகன ஓட்டிகள் கண்கலங்கி சென்றனர். இருசக்கர வாகன விபத்துகளில் அதிக அளவு தலைக்காயத்தால் உயிரிழப்புகள் ஏற்படுவதால் அது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த தாம்பரம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் செல்லப்பாண்டி தலைமையில் குரோம்பேட்டை ஜிஎஸ்டி சாலையில் போக்குவரத்து போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியே அவசர அவசரமாக தலைக்கவசம் போடாமல் வாகனத்தை ஓட்டிய நபர்கள், செல்போன் பேசியபடி சென்றவர்கள், போலீசாரை பார்த்தவுடன் இருசக்கர வாகனத்தில் திரும்பி செல்லும் நபர்கள் என பிடிப்பட்டவர்களை ஓட்டுநர் உரிமத்தை சோதனை செய்தவுடன் தலா ஆயிரம் ரூபாய் அபராதம் விதித்த நிலையில் முப்பது பேர் கொண்ட குழுவாக சேர்ந்தவுடன் தலைக்கவசத்தின் அவசியம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். குடும்ப உறுப்பினர் ஒருவரின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் பொருட்செலவுடன் அந்த குடும்பத்தில் இழப்பு ஏற்பட்டால் குடும்பம் முன்னேற்றம் தடைபடும் என கூறியதை கேட்டு உடன் பயணித்த பெண்கள் உள்ளிட்டோர் கண்கலங்கியவாறு சென்றனர்.
சார் கார்னர்ல வண்டி
நான் சொல்லுங்க, ஃபோனு ரிங் ஆகுதுன்னா என்ன பண்ணோம்? நீ வெஹிக்கிள் ஓரமாக நிப்பாட்டிட்டு, சாலையிலே ஓரமாக நிறுத்திட்டு அதுக்கப்புறம் செல்ஃபோன் எடுத்து பார்க்கணும்.
சார் இங்கே நிப்பாட்டிட்டு தான் சார்.
ஆனால் செல்ஃபோனை எடுத்து பார்த்துட்டு அப்புறம் வண்டி நிறுத்தக்கூடாது, சரியா?
இல்லை சார், வண்டி நிப்பாட்டி சிங்கல்ல தான் நின்று சார். இங்கே ஓரமாக இங்கே தான் நின்றுருந்தேன்ல சார். நீங்களே சார்.
இல்லையா, வண்டி வரும்போது செல்ஃபோன் எதை பார்த்தா நீ உள்ள வைக்க டக்குன்னு.
இல்லை சார், வண்டி
போலீஸை பார்த்துட்டு நீ எடுத்து வைக்கிற ஃபோன் பேசிட்டு இருப்பாரு.
சார் சிங்கல்ல வண்டி நிப்பாட்டி இங்கே தான்
உன்னுடைய மகிழ்ச்சியாக கேட்கலாம், என்ன பண்ணுறது?
சார். நான் ஃபோனில் பேசுகிறேன், என்கிட்ட ப்ளூடூத் கூட இருக்கு, அதை காதில் வச்சுட்டு
ஃபோன் எடுத்து பார்த்தாலே செல்ஃபோன் என்ன?
சார். யார் கால் வருது அதை பார்த்து தான் உள்ளே வச்சு இங்கே ஓரமாக தான் நின்றுருந்தேன்
நீ வந்து அப்போ நீ ஒரு கை ஒரு தான் ஓட்டுற, பாக்கெட்டு செல் எடுத்து பார்க்குறல, ஒரு தான் டிரைவ் பண்ணுறேன்.
சார். வண்டி நிப்பாட்டி தான் இருந்தேன் சார்.
பேலன்ஸ் போயிடும் தம்பி, பேலன்ஸ் போயிடும், டைவர்ஷன் ஆயிரும், ஆக்சிடென்ட் ஆகும்.
சிங்கல் சார்
சரியா?
சார் சிங்கல்ல தான் நின்றுருந்தேன் சார், இங்கே ஓரமாக சார்.
இப்போ செல்ஃபோனை ரிங் ஆகுதுனாலே நீ லெஃப்ட்டை ஓரம் எடுத்து நிப்பாட்டி அதுக்கப்புறம் செல் எடுக்கணும். நீ செல் எடுத்துட்டு ஓரம் கொண்டு வரணும்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.